அன்பிற்குரிய நண்பர்களே, வாய் கொழுப்பு சீலையில் வடிந்தது என்றொரு முதுமொழி தமிழ்நாட்டில் வெகுபல ஆண்டுகளாக உளவியும் நிலவியும் வருகிறது. இதை ஒரு எளிய தமிழில் சொல்ல வேண்டுமானால் பொய் சொல்லி மாட்டிக்கொண்டார்கள் என்பதுதான். அது கூட சொல்லுகிற பொய் சாதாரணமான துணியில் அல்ல, அவர்கள் கொழுப்பை, கொழுப்பென்பது திமிர், அதை ஃபேட் என்று எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. திமிர், அந்த திமிரை காட்டுகிற பொய்யை சொல்லி அந்த திமிர் அவர்கள், அந்த பொய் அவர்களை பாதித்து விட்டது என்பதைத்தான் வாய்க்கொழுப்பு சீலையில் வடிந்தது என்கிற பழமொழியை வைத்து நாம் சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு இவ்வளவு அசிங்கமாக, அவமானகரமாக, கேவலமாக ஒரு மிக முக்கியமான விஷயத்தில் நடந்து கொள்ளும் என்று நான் கனவிலும் எண்ணவில்லை. இது டங்ஸ்டன் வெட்டி எடுப்பதை பற்றிய விவகாரம். பல பேருக்கு நினைவிருக்கக்கூடும். கிட்டத்தட்ட பத்திரிகைகளிலே, காட்சி ஊடகங்களிலே தொடர்ந்து விவாதம் நடத்தப்பட்டது. நான் தான் முதல் முதலாக சொன்னேன், பொய்யை திரும்ப திரும்ப தமிழ்நாடு அரசு சொல்லுகிறது. நான் பொறுப்பெடுத்து கொண்டு சொல்லுகிறேன். மாலை முரசு தொலைக்காட்சியிலே சொன்னேன் இதை. அப்படி ஏலம் மத்திய அரசு தன்னிச்சையாக விட இயலவே இயலாது. சற்று ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். இது யாருக்காவது தெரியும், யாராவது சொல்வார்கள், எந்த தொலைக்காட்சியிலாவது. நான் அதிமுகவையும் சேர்த்து சொல்லுகிறேன். ஒரு பல ஆண்டுகள் தமிழகத்தை ஆண்டிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இதை எடுத்து கூறியிருக்க வேண்டும். ஏமாந்து விட்டுவிட்டார்கள் என்றே கருதுகிறேன். அவர்கள் மறைப்பதற்கான அவசியம் இல்லை. ஒன்று அவர்களுக்கு தெரியவில்லை, அல்லது அவர்கள் இந்த விஷயத்தை பரிபூர்ணமாக கருத்தில் கொள்ளவில்லை. எதுவோ இது அதிமுகவின் தோல்வி. அதிமுக ஆற்ற வேண்டிய கடமையில் தோற்று போய்விட்டது. நான் திரு எடப்பாடி பழனிசாமியின் மீது அன்போடு இருக்கிறேன் என்பது வேறு. அதனால் அதிமுக ஆற்ற வேண்டிய கடமை தவறுமானால் அதை சுட்டி காட்டுகிற கடமையிலிருந்து நான் ஒதுங்கிக் கொள்ள மாட்டேன். இது இதை வெளிப்படுத்தாமல் தெரியாமல் விட்டது அதிமுக செய்த தவறு. இதை நான் ஒரு வாரத்திற்கு முன்னால் அழுத்தம் திருத்தமாக சன் நியூஸ் தொலைக்காட்சியிலும் சொன்னேன். நீங்கள் பொய் சொல்லுகிறீர்கள் என்று அந்த ஒரு பெண்மணி ஆங்கரிடம் சொன்னேன். கொஞ்சம் துடித்து போனார். நான் சொன்னேன், நீங்கள் சொல்லுவது முழுக்க முழுக்க பொய். உங்களுக்கு இந்த அளவுக்கு கூடயா விஷயம் தெரியாது? ஒரு தமிழக அரசு அல்லது எந்த மாநில அரசு ஏலம் விடுவதற்கு அதிகாரம் மத்திய அரசுக்கு இருந்தாலும் மத்திய அரசு மாநில அரசாங்கத்திடம்தான் தகவல்களை கேட்டு பெற்று அதன் பிறகுதான் அவர்கள் ஏலத்திற்கான வழிமுறைகளை செய்ய வேண்டும். இந்த சுமித்ராவின் யூடியூபில் கூட ஒரு பதிவு வெளியிட்டிருந்தேன், பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அவ்வளவையும் எதிர்கொண்டு வாய்மூடி மௌனியாயிருந்தார்களே தவிர மத்திய அரசாங்கத்தின் மீது பழியை போட்டார்கள். ஒரு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு வயது அமைச்சர், நல்ல அறிவாளி, விஷயம் தெரிந்தவர், மகா மட்டமாக பொய்யை சொன்னார். சட்டசபையில நான் கடிதம் எழுதியிருக்கிறேன் என்று சொன்னார். திரு எடப்பாடி அந்த கடிதத்தை காட்டுங்கள், நீங்கள் இதை ஏல விடக்கூடாது என்று எதிர்த்திருந்தால் காட்டுங்கள் என்று கேட்டார். ஆ, நீங்க எல்லா கடிதத்தையும் காமிச்சிங்களா, நாங்க காட்ட மாட்டோம். ஒரு மானம் கெட்ட பதில், மன்னித்து விடுங்கள், கடுமையான வார்த்தை துரைமுருகனை எதிர்த்து. ஆனால் இவ்வளவு துரைமுருகன் மானம் கெட்டு போவார், ஒரு பொய்யை பளிச்சென்று ஆணித்தரமாக சொல்வார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நான் திரும்ப திரும்ப சொன்னேன், மாநில அரசுக்கு தெரியாமல் மாநில அரசிடம் எத்தனை சர்வே நம்பர், மொத்தம் எவ்வளவு ஏக்கர், அந்த வில்லேஜுடைய பெயர் என்ன, பஞ்சாயத்து பெயர் என்ன, தாலுக்கா என்ன என்று தகவல்களை கேட்டு வாங்கிவிட்ட பிறகுதான் மத்திய அரசு ஏலத்திற்கான அறிக்கையை பத்திரிகைகளிலே ஊடகங்களிலே வெளியிட முடியும். நான் ஏதோ தவறு செய்து விட்டதை போலத்தான் எல்லா ஊடகங்களும் அல்லது பத்திரிகைகளும் அமைதி காத்தன. நண்பர்களே, இப்போது மத்திய அரசு வாய் மூடிக்கொண்டிருந்தால் தங்களை இவர்கள் குற்றவாளியாக்கி விடுவார்கள் மாநில அரசு என்று ஒரு விபரமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. நான் கொஞ்சம் மெதுவாக சொல்லுகிறேன், கவனித்து கேட்குங்கள். பதினாலு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் மத்திய அரசு தமிழ்நாடு அரசிற்கு இந்த பகுதியில் இருக்கிற இடங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஆரம்ப வேலைகளை நாங்கள் செய்ய இருக்கிறோம் என்று தமிழக அரசுக்கு எழுதியது. தமிழக அரசு அமைதி காத்தது. அதற்கு ஒரு சிறு காரணம், பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அதற்கு ஏலம் விடுகிற அதிகாரம் மாநில அரசிடம் இருந்தது. என்ன நினைத்திருக்கும் திமுக அரசு? ஏலம் விட்டால் நமக்கு நல்லது, கொஞ்சம் காசு பார்க்கலாம், தொடர்ந்த வருமானம் கிடைக்கும் என்று நப்பாசை இருந்திருக்கிறது. அமைதி காத்தார்கள், பதிலே எழுதவில்லை. மத்திய அரசும் அவர்கள் அரசியல்வாதிகள் தானே. இப்படி ஒரு கடிதத்தை எழுதிவிட்டு மத்திய அரசு பதிலே சொல்லாமல், மன்னித்து விடுங்கள், மாநில அரசு பதிலே சொல்லாமல் இருந்தவுடன், எதிர்க்காமல் இருந்தவுடன் அந்த ஏலம் விடுகிற அதிகாரத்தை பாராளுமன்றத்திலே மாநில அரசிலிருந்து மத்திய அரசு எடுத்துக்கொண்டது. அதைத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அதிகார மாறுதலை மாநில அரசிடமிருந்து மத்திய அரசு எடுத்துக்கொள்வதை ஆதரித்து பேசினார். மறுப்பதற்கில்லை. அவர்களும் இல்லை என்று அதிமுகவும் அதை சொல்லவில்லை. ஆமாம், ஆதரித்தோம். அப்போதாவது தமிழ்நாடு அரசு கொஞ்சம் யோசித்திருக்க வேண்டும். ஆனால் இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு செப்டம்பர் பதினாலில் அவர்கள் மத்திய அரசு கடிதம் எழுதிய போது அமைதி காத்த காரணத்தால் இப்போது எப்படி ஏலமிடக்கூடாது என்று சொல்வது என்று தயங்கியவர்கள் இந்த அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று கேட்டார்கள். நாங்கள் சம்பாதித்துக் கொள்கிறோம் என்பதுதான் அந்த அடிநாதம். அந்த கடிதம் எழுதப்பட்டது. ஆனால் அந்த கடிதம் திரு துரைமுருகன் சொல்லுகிற கடிதத்தில் ஒரு வார்த்தை கூட அங்கே சுரங்கம் அமைத்து டங்ஸ்டன் வெட்டி எடுக்க கூடாது என்கிற வார்த்தை கிடையாது. இது இன்றைக்கு மத்திய அரசு தெளிவுபடுத்தியிருக்கிறது. இவர்கள் கேட்டதெல்லாம் அதிகாரத்தை எங்களிடம் கொடுங்களேன், நாங்கள் சம்பாதித்துக் கொள்ளுகிறோமே, எதற்கு மத்திய அரசாங்கத்துக்கு இந்த வருமானம் போக வேண்டும், அல்லது அதில் கிடைக்கக்கூடிய மேல் வரும்படி போகக்கூடாது என்பதுதான் துரைமுருகன் எழுதிய கடிதம். இதன் பிறகு பதினஞ்சு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில், இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, அதாவது முதல் கடிதம் செப்டம்பர் பதினாலு இருபத்தி ஒன்று, அடுத்த கடிதம் பதினஞ்சு செப்டம்பர் இருபத்தி மூன்று, அதில் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். மத்திய அரசு மாநில அரசுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு இதெல்லாம் நாங்கள் ஏலவிடப் போகிறோம் என்று கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதற்கு போடப்பட்ட பதில்தான், அதாவது ஏலம் விடப் போகிறோம், இந்த சுரங்கம் அமைக்கப் போகிறோம் என்பதையெல்லாம் இருபத்தொன்னு செப்டம்பரில் சொன்னபோது அமைதியாக இருந்தார்கள். இருபத்தி மூணு செப்டம்பர் பதினஞ்சில் இரண்டாவது கடிதம் மத்திய அரசு தமிழ்நாடு அரசுக்கு எழுதிய போது அந்த அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று கேட்டார்களே தவிர ஏலம் விடக்கூடாது என்று எந்த காரணத்தையும் தெரிவிக்கவில்லை. அதன் பின்னால் டிசம்பர் ஆறாம் தேதி கடந்த ஆண்டு இருபத்தி மூன்று தமிழ்நாடு தலைமைச் செயலாளருக்கு மத்திய மைன்ஸ் செக்ரட்டரி ஒரு கடிதம் எழுதுகிறார். இந்த மூன்று மண்டலங்களாக இருக்கிற கனிம மண்டலங்களுடைய விவரங்களை தரு தாருங்கள் என்று கேட்கிறார். ஏனென்றால் நான் திரும்ப திரும்ப இதைத்தான் டிவியில் சொன்னேன், இரண்டு டிவியிலுமே. இது மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கத்திடம் இந்த விஷயங்கள் இருக்காது, இது இருந்தால்தான் ஏலத்துக்கு போக முடியும். எத்தனை ஏக்கர், எந்த கிராமம், அந்த கிராமத்தினுடைய சரியான பெயர் என்ன, எந்த தாலுக்கா, எத்தனை அடியில் இது கிடைக்கும், இதையெல்லாம் தெரிந்து கொண்டால்தான் ஏலமிட முடியும், என்னென்ன சர்வே நம்பர் போன்ற விஷயங்கள். இதற்கு பதில் எழுதிய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய செக்ரட்டரி ஜியாலஜி அண்ட் மைன்ஸ், சுரங்க புவியியல் துறையினுடைய கமிஷனர் செக்ரட்டரி தான் இந்த விவரங்களை எல்லாம் கொடுத்தார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். டிசம்பர் ஆறாம் தேதி இருபத்தி மூன்று எழுதிய கடிதத்திற்கு தமிழ்நாடு அரசு மத்திய அரசுக்கு பதிலளித்து இதெல்லாம் தான் டீட்டெயில்ஸ். அதில் கூட ஏலம் விடக்கூடாது என்று சொல்லவில்லை. இதில் ஒன்று குறிப்பிட்டிருக்கிறார்கள், ஒரு பத்து சதவிகித பகுதி பல்லுயிர் வளமிகுந்த பகுதிகள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு அரசு. ஏலம் விடக்கூடாது என்று அல்ல. இதனுடைய அடிப்படையிலே நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் சுரங்க மண்டலத்தை பிப்ரவரி மாதம் ஏலமிட அறிவிக்கப்பட்டு இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக ஜூன் மாதம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் வெற்றிகரமாக ஏலம் எடுத்தது. இந்த ஏலம் அறிக்கை என்பதெல்லாம் தமிழ், ஆங்கிலம் பத்திரிகைகளிலெல்லாம் வரும், கெசட்டிலும் வரும். தமிழ்நாடு அரசுக்கு தெரியாமல் எதுவும் நடக்கவில்லை. மத்திய அரசு இன்னொன்றும் சொல்லுகிறது, அது தொடர்பாக நடந்த எல்லா கூட்டங்களிலும் தமிழக அரசின் பிரதிநிதி கலந்து கொண்டார். கொஞ்சமாவது வெட்கம் இருக்குமானால் துரைமுருகனுக்கோ மாநில அரசுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற ஸ்டாலினுக்கோ நாக்கை பிடுங்கிக் கொள்ளலாம். இதை விட கடுமையாக பேசுவது முறையாக இருக்காது. எனவே தெரிந்து நடந்தது என்பதையும் தாண்டி ஒவ்வொரு கட்டத்திலும் கூட்டங்களிலே தமிழ்நாடு அரசுடைய பிரதிநிதி கலந்து கொண்டார். அவர் தமிழக அரசுக்கு தெரியாமல் ஏமாற்றிவிட்டார், தம் அவர் கலந்து கொண்டது தமிழக அரசுக்கு நாலேஜுக்கு வரவில்லை என்பதெல்லாம் ஊரை ஏமாற்றுகிற வேலை. எனவே இதெல்லாம் தெரிந்துதான் நடந்தது. ஆனால் ஒரு பத்து சதவிகிதம் பகுதி பல்லுயிர் வளம் நிறைந்த பகுதி என்று சொல்லப்பட்டதனால் அதை இந்திய புவியியல் ஆய்வுத்துறையை அதை விலக்கி விடுமாறு மத்திய அரசாங்கம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. வேலையை ஆரம்பிக்க வேண்டாம், சுரங்கம் எடுக்கிற வேலையை ஆரம்பிக்க வேண்டாம் என்றும் மத்திய அரசாங்கம் அறிவுறுத்தியிருக்கிறது.
எனவே நூற்றுக்கு நூறு தமிழக அரசும் எல்லாம் தெரிந்து செய்திருக்கிறார்கள், உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். இப்போது அதே துரைமுருகன் மான வெட்கமே இல்லாமல் சொல்லுகிறார், முதலமைச்சர் பேசினார் தொலைபேசியில, இந்த பத்து சதவீதத்தை அத்து மறு ஆய்வு செய்ய ஒப்புக்கொண்டார்கள். அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில் மண் கொட்டவில்லை, இப்போது கூட முதலமைச்சர் தான் பேசி இதை சாதித்தார் என்று இதை கூட மத்திய அரசு நியாயமாக தர்மமாக சட்டத்துக்கு உட்பட்டு நடந்து கொண்ட இந்த நடவடிக்கையை கூட தங்களால் தான் வந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். இத்தனை அத்தனை கூட்டங்களிலும் கலந்து கொண்டவர்கள் பிரதம அமைச்சரை பார்த்த இவர் பார்த்தார், இவர் மகன் பார்த்தார், இவருடைய சகோதரி பார்த்தார், தலைமைச் செயலாளர் பார்த்தார், பேசிக்கொண்டிருந்தீர்கள். ஏன் இவ்வளவு நாட்கள்? பிப்ரவரி மாதம் ஏலம் எடுக்க முயற்சி செய்யப்பட்டு ஜூன் மாதம் முடிந்தது. உங்களுக்கு தெரியாமல் தமிழக அரசுக்கு நாலேஜுக்கு இல்லாமல் எதுவும் நடக்கவில்லை. அவ்வளவும் அமைதியாக இருந்துவிட்டு இப்போது மத்திய அரசு பெருந்தன்மையாக பத்து சதவீதத்தை, அதாவது ஒரு இருபது கிலோமீட்டர் ஏரியாவில் இரண்டு கிலோமீட்டர் ஏரியாவை கொஞ்சம் அப்ராக்சிமேட்லி சற்றேறக்குறைய ஒதுக்க முயற்சி செய்கிற போது கூட தங்களால் தான் நடந்தது என்று மார்தட்டி கொள்ளுகிற ஒரு மானம் கெட்ட அரசாங்கம் தமிழகத்தில் இருக்கிறது என்பது வருத்தத்துக்குரிய விஷயம். நன்றி, வணக்கம்.